Om Sairam. ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. Keezhavayalur Sai அன்பங்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? போன வாரம் வந்து ராமநவமி திருவிழாவை பற்றி பார்த்தோம். Keezhavayalur சாய்பாபா கோவிலில் ராமநவமி எப்படி நடந்தது, அங்கே என்னென்னலாம் அற்புதங்கள் நடந்தது, எப்படி எப்படியெல்லாம் பாபா அங்கே திருவிளையாடல் நடந்த நடத்தினார் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வாரம் வந்து ஆரத்தி, நம்ம ஸ்ரீ Keezhavayalur சாய்பாபா கோவிலில் ஆரத்தி வந்து காக்கடா ஆரத்தியும் சேஜ் ஆரத்தியும் மராட்டிலையும் மத்தியான ஆரத்தியும் மாலை ஆரத்தியும் வந்து தமிழ்லையும் நடக்குது. அது ஏன், அது எப்படி பாபா வந்து அதை அது நடத்திக்கிட்டாரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. ஸ்ரீனிவாச நகரில் நம்ம ஒரு சின்ன வீட்டில் வந்து நம்ம வந்து ஆரத்தி நாலு பேர் ஆரத்தியும் பண்ணி அங்கே பாபாவை வந்து பூஜிட்டு இருந்தோம், பூஜை பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிறது நம்ம ஸ்தல வரலாறுல சொல்லி சொல்லியிருந்தோம். எல்லாரும் அதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி நடந்துக்கிட்டு இருக்கிறப்போ வந்து அந்த மாடியில் வந்து நம்ம ஹவுஸ் ஓனர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன் வந்து சேலத்தில் இருக்காங்க. அவங்களும் வந்து பாபாவோட டிவோட்டி தான். மேக்ஸிமம் திருச்சியில் இருக்கிறவங்களுக்கு நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும், டிஎஸ்எம் சாஃப்ட்வேர், டிஎஸ்எம் பஸ்ஸு அப்படிங்க அப்படின்னு ஓடிட்டுருக்கும். வந்து சேலமில் வந்து ஒரு பாபா கோவிலில் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் அவங்க வந்து அவங்க பாபா கோவிலுக்கு போயிட்டு எல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்படி இருக்கிறப்போ வந்து அந்த மாடி வீட்டில் இருக்கிறவங்க வந்து ஒரு நாளைக்கு இவங்களை ஒரு நவராத்திரி அப்போ வந்து கூப்பிட்டுட்டு வந்தாங்க. கூப்பிட்டுட்டு வந்து இங்கே பாபா எழுந்தருளி இருக்காரு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வந்தாங்க. அவங்களும் வந்தாங்க. வந்தப்போ வந்து நைட் வந்து ஒரு ஏழரை மணி எட்டு மணி இருக்கும், கரெக்டாக எட்டு மணி இருக்கும் அப்போ வந்தாங்க. அப்போ வந்தப்போ வந்து கரெக்டாக மாலை ஆரத்தி முடிஞ்சு நம்ம வந்து நம்ம கோவிலில் வந்து இந்த இதில் ஆம்ப்ளிஃபையரில் தான் நம்ம வந்து போட்டுக்கிட்டு இருந்தோம். ஸோ அந்த ஆம்ப்ளிஃபையரில் வந்து அதை முடிச்சுட்டு அந்த பென்ட்ரைவை வந்து கரெக்டாக மாலை ஆரத்தி முடித்து இரவு ஆரத்தியை வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ வச்சுருந்தப்ப வந்து நைட்டு வந்து அலங்காரம்லாம் கடை கலைச்சிட்டு பாபாவுக்கு வந்து நைட்டுக்கு வந்து இரவு வஸ்திரம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு வந்து அந்த ஆம்ப்ளிஃபையரில் போட்டால் அது இரவு ஆரத்தி பாடவே இல்லை. ரொம்ப நேரமாக வந்து என்னென்னமோ ட்ரை பண்ணி அது பாடவே இல்லை. அப்புறம் வந்து இவங்கள்ட்ட கேட்டாங்க, குரு குருஜி வந்து இவங்கள்ட்ட கேட்டாங்க, உங்களுக்கு பாட தெரிஞ்சிருந்தா நீங்கள் பாடுங்க அப்படின்னு கேட்டப்போ வந்து அவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு வந்து தமிழில் வந்து தமிழ் ஆரத்தி எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சது மராட்டி ஆரத்தி தான். அதனால வந்து நான் மராட்டி ஆரத்தி தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னேன். சரி பரவாயில்ல, மராட்டி ஆரத்தி தான் இன்றைக்கி கேட்குறாரு போல இருக்கு பாபா, அதனால நீங்கள் மராட்டி ஆரத்தியே பாடுங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க மராட்டியில் வந்து ஓவாலு ஆரத்தி ஃபுல்லாக வந்து பாடி முடிக்கிறாங்க.
वाळू आरती माझ्या सद्गुरुनाथा माझ्या साईनाथ, पाचाही तत्वांचा दीप लाविला.
ஃபுல்லாக பாடி முடித்ததுக்கப்புறம் வந்து கடைசியாக வந்து சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜுக்கு ஜெயின்னு சொல்லி முடிச்சுட்டு எல்லாம் முடித்ததுக்கப்புறம் வந்து எ அவங்க வந்து ஏதோ இது ப சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுக்கோ எதுக்கோ வந்து அந்த அந்த ஆம்ப்ளிஃபையரை வந்து போய் தொடுறாங்க. தொட்டோன்னே வந்து கரெக்டாக அப்போ வந்து அது பாடுற அந் அந்த வேர்டிங் வந்து பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டு தூங்கச் செல்வீரே பாபா அப்படிங்கிற அந்த லைன் வந்து கரெக்டாக வந்தது. அன்னிலேருந்து வந்து நம்ம கோவிலில் வந்து பா குருஜி வந்து நைட் ஆரத்தி வந்து மராட்டி ஆரத்தியும் நம்ம வந்து பாபாவை வந்து எப்படி தூங்க வைக்கிறோமோ அதே இதில் தான் நம்ம எழுப்பணும் அப்படிங்கிறதுனால வந்து எழுப்புறதுக்கும் காலையில் வந்து காக்கடா ஆரத்தியும் மராட்டி ஆரத்திலே நம்ம வந்து அதை அதையே வந்து வச்சுக்கிட்டோம்.
प्रभात समयी नभा शुभरवी प्रभा फाकली, स्मरे गुरु सदा अशा समयी त्या छळे नाकली. म्हणून कर जोडुनी करवता गुरु प्रार्थना, समर्थ गुरु साईनाथ पुरवी मनोवास.
அன்னிலேருந்து வந்து நம்ம கோவிலில் வந்து நைட் ஆரத்தியும் சேஜ் ஆரத்தியும் காலையில் வந்து காக்கடா ஆரத்தியும் மராட்டியிலையும் மத்தியான ஆரத்தியும் மாலை ஆரத்தியும் வந்து தமிழ்லேயும் வந்து ஒழிச்சிக்கிட்டு இருக்கு. இதை வந்து பாபா வந்து எவ்வளோ அற்புதமான ஒரு லீலை. இதை வந்து அவங்க பாடி முடிச்சுட்டு அந்த பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டு தூங்கச் செல்வீரே பாபா அப்படின்னு அந்த லைனை அவங்க கேட்டோன்னே அவங்களுக்கு அப்படி ஒரு ஆனந்த கண்ணீர், அவங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். என் பாட்டை கேட்கறதுக்கு தான் என்னை இங்கே வர வச்சிங்களா பாபா, என் குரல் நீங்கள் கேட்கறதுக்கு தான் இங்கே வர வச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவ்வளோ ஒரு அழுக அழுது அவ்வளோ ஒரு ஆனந்த கண்ணீரில் அன்னைக்கு அவங்க அவ்வளோ ஒரு சந்தோஷமாக போனாங்க. அவங்களுக்கு ஒரு அற்புதம் பண்ணி பாபா வந்து தனக்கு இங்கே தான் வந்து மராட்டி ஆரத்தி தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அவர் வந்து மராட்டி ஆரத்தியை வாங்கிக்கிட்டாரு. இந்த அற்புதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுல எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான அடுத்த நிகழ்வோடு அடுத்த எபிசோடில் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அனைவரும் ஸ்ரீராமநவமிக்கு வந்து கலந்துக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.